அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தகவல் ஆடி மாதம் உருவான புராண கதையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன் ஆடி மாதம் இவ்வளோ சிறப்பாக இருக்குது, ஆடி மாதம் முழுவதும் திருவிழாக்களும் விழாக்களுமா இருக்குது அப்படின்றத இந்த தகவலில் பார்க்கலாம் வாங்க. தமிழ் மாதங்களில் நான்காவது மாதம் தான் ஆடி மாதம். அதாவது சூரியன் நான்காவது ராசியான கடக ராசியிலிருந்து பயணம் செய்யும் மாதம். இந்த மாதத்தில் அம்மன் கோவில்களில் பண்டிகைகள் களை கட்டும். ஆடி அமாவாசை தொடங்கி ஆடிப்பூரம், ஆடி பெருக்கு, ஆடி தபசு என ஆடி மாதத்தில் திருவிழாக்கள் களை கட்டும். அம்மன் கோவில்களில் வேப்ப இலைகள், தோரணங்கள் நிறைந்திருக்கும். ஆடி என்பது எப்படி வந்தது என்று புராண கதை ஒன்று சொல்கிறது. கதைக்குள்ள போகலாம் வாங்க. சிவபெருமான் தனிமையில் இருப்பதை அறிந்த ஆடி என்னும் தேவகுல மங்கை பாம்பு உருவம் எடுத்து கயிலையின் உள்ளே யாரும் அறியா வண்ணம் நுழைந்தாள். பிறகு பார்வதி தேவியாக உருமாறி சிவபெருமான் அருகில் சென்றபோது ஒரு கசப்பான சுவையை உணர்ந்தார் சிவபெருமான். தன்னை நோக்கி வந்தவள் பார்வதி அல்ல என்பதை அறிந்து தன் சூலாயுதத்தால் ஆடியை அழிக்க நினைத்தார். அப்போது சூலாயுதத்திலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறி ஆடியை புனிதமடையச் செய்தது. தேவகுல மங்கை உடனே சிவபெருமானை வணங்கி, ஒரு நிமிடமாவது தங்கள் அன்பான பார்வை என் மீது பட வேண்டும் என்பதற்காகவே இவ்வாறு நடந்து கொண்டேன். என்னை மன்னித்தருள வேண்டும் என்று வேண்டினாள். ஆனால் சிவபெருமான், என் தேவி இல்லா சமயம் நீ அவளைப் போல் வடிவம் கொண்டு வந்தது தவறு. எனவே பூ உலகில் கசப்பு சுவையுடைய மரமாக பிறப்பாய் என்றார். அவள் விமோச்சனம் கேட்க, கவலை வேண்டாம், நீ மரமாகி போனாலும் ஆதிசக்தியின் அருளும் உனக்குள் கிட்டும். சக்தியை வழிபடுவது போல் உன்னையும் வழிபடுவார்கள். ஆடியாகிய உன் பெயரிலேயே ஒரு மாதம் பூலோகத்தில் அழைக்கப்படும். அந்த வேளையில் நீ கசப்பு குணம் கொண்ட மரமாக இருந்து மக்களுக்கு நல்லதை செய்வாய் என்று அருளினார் சிவபெருமான். ஆடி என்ற தேவலோகத்து பெண்தான் பூலோகத்தில் வேப்ப மரமாக திகழ்கிறாள். ஈசனின் சாபமே அவளுக்கு வரமாக மாறியது. தெய்வாம்சம் பொருந்திய வேம்பு ஆதிசக்தியின் அம்சமாக உள்ளது. நோய்கள் பலவற்றை குணமாக்கும் சக்தி கொண்டவளாக திகழ்கிறாள் அந்த மங்கை. ஆடி மாதம் பிறந்ததும் தட்சிணாயம் ஆரம்பமாகிறது. உயிர்களை காக்கும் சூரியன் தன் பயண திசையை இம்மாதத்திலிருந்து தெற்கு திசை நோக்கி மாற்றிக்கொள்கிறார். ஆடி முதல் மார்கழி மாதம் வரை 6 மாதம் தட்சிணாயம். இதுவே தேவர்களின் இரவு நேரமாகும். இந்த மாதத்தில்தான் சந்திரனின் வீடான கடக ராசியிலிருந்து சூரியன் சஞ்சாரம் செய்கிறார். இந்த ஆடி மாதத்தில் புதிதாக திருமணமான தம்பதியினரை பிறந்த வீட்டிற்கு அழைத்து விருந்து வைப்பார்கள். முதல் ஆடி, நடு ஆடி, கடைசி ஆடி என 3 ஆடிக்கும் விருந்து களை கட்டும். அதேபோல ஆடி மாதத்தில் அம்மன் கோவில்களிலும் உற்சாகமான விழாக்கள் நடக்கும்.